திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் தேவாரம். பண் நட்டராகம், ராகம் பந்துவராளி, தாளம் ரூபகம், தலம் திரு குருகாவூர் வெள்ளடை. பன்முறையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இத்தனை மாற்றை அறிந்திலேன் எம் பெருமான், இத்தனை மாற்றை அறிந்திலேன் எம் பெருமான். அந்த அசைவு தெரியுதா? முதல் தடவை சொல்லும் பொழுது இத்தனை மாற்றை அறிந்திலேன் எம் பெருமான் பிளைனா. ரெண்டாவது வாட்டி இத்தனை மாற்றை அறிந்திலேன் எம் பெருமான் பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம், பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம், முத்தினை மணி தன்னை மாணிக்கமுளை தழுந்த, முத்தினை மணி தன்னை மாணிக்கம் முளை தெழுந்த வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே, வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே, வெள்ளடை நீ அன்றே, குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. இப்படி சுகமாக பாடுற ஒரு ராகம் நட்டராகம்ங்கிறது. அப்படியே ரொம்ப அழகாக, அதாவது என்ன சொல்கிறது, வழுக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு ராகம். சரியா? அதை வந்து நம்ம ரொம்ப பொறுமையாக ரொம்ப மென்மையாக கையாளணும். அதனால தான் பொன்னார் மேனியனே இல்லையா, பொடியார் மேனியனே, நீள நினைந்தடியேன், இந்த ராகங்கள் இந்த பண்கள்லாம் பாருங்கள். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அனுபூதியாக பாடக்கூடிய பாட்டு.
இப்போ ஒவ்வொரு காரணம் பற்றி வரும். இப்போ வியாழக்குறிஞ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நோய் தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள். இது அப்படி இல்லை. பெருமான் என்ன பண்றாரு, பசியோடு இருந்த நம்பியாரூரருக்கு உணவு கொடுக்குறாரு. அந்த உணவை சாப்பிட்டுட்டு அந்த திருப்தியில அனுபவிச்சு அனுபவிச்சு பாடுறார். உன்னை போய் எல்லாரும் பித்தர்னு சொல்றாங்கன்னு சொன்ன முத ஆள் இவர் தான். ஆனா என்ன சொல்றார், பேசுவார் பிறர் எல்லாம். எப்படி அழகா இங்கிருந்து அங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு பாருங்க. பித்தரே என்று உம்மை பேசுவார் பிறர் எல்லாம். நான் சொல்லுவேனா சாமி, என்ன சாப்பாடு கொடுத்துட்டாரு, ஜம்முன்னு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு குருகாவூர் வெள்ளடையில. சொல்றாரு, உன்னை போய் பித்தர்னு சொல்றாங்களே, நீ எவ்வளவு நல்ல சாமி அப்படின்னு அந்த அந்த உணர்வு இருக்கு பாருங்க. ஏன்னா அந்த சொன்ன குற்றம் அவர் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கிறதுனால அது நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கும் தயக்கம். அதெல்லாம் இல்லை சாமி, நீ நல்ல சாமி சாமி அப்படின்ற அந்த ஒரு இது இருக்கு. அதுதான் சொல்றேன், அந்த அனுபூதி கந்தனோடு தனக்கு ஏற்பட்ட அனுபவம் தானே கந்தர் அனுபூதியா பாடுறார். அதில் பார்த்தீங்கன்னா யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே வேலவர் தந்ததனால்னு சொல்லுவார். நான் படிக்கிற பாட்டு, பாடுற பாட்டு, எழுதுற கவிதை, என்னுடைய ஞானம் எல்லாம் என்ன புகழாதீங்க, இது தாமே பெற வேலவர் தந்ததனால்னு சொல்லுவார். எதை கொடுத்தாரு யாரு? அந்த வேலவன் முருகப்பெருமான் கொடுத்துருக்கான். நான் இதை என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், வாங்கி உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நடுவில் நான் ஒரு சாதாரண ஒரு கருவி தான் அப்படிங்கிறத அந்த அனுபூதியில் சொல்லுவார். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததினால் இப்படி நான் பாடுறேன்னு சொல்லுவார். அதுதான் உயர்ந்த நிலைக்கு போன ஞானிகளுடைய உள்ளம் எப்படி மாறிடும் அப்படின்னா, என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று உணரப் பெற்றேன். அது வரையும் தெரிஞ்சிருந்தது, மற்றவங்களாம் சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நானே அதை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு பட்டினத்தார் சொல்லுவார். உன் செயலே என்று உணரப் பெற்றேன்னு சொல்லுவார். சரி, அப்ப ஏன் எனக்கு கஷ்டம் வருது? முன் செய்த தீவினையே இங்கனே வந்து மூண்டதுவேன்னு. பிறப்பதற்கு முன் செய்த தீவினை தான் இங்கனே வந்து மூண்டதுவே. அப்ப நான் இப்ப கஷ்டப்படுறேன்னா என்ன காரணம்? இந்த பிறவியில் நான் எதுவும் செய்யல சாமி, நான் உன்னுடைய அருள்னு புரிஞ்சுக்கிறேன். ஆனா எனக்கு கஷ்டம் ஏன் வருது? அப்ப நான் முன்னாடி செஞ்ச வினை இப்ப வருது, அதை நான் அனுபவிச்சு தீர்த்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது இல்லையா? கறந்த பால் மடி புகாதுன்னு சொல்லுவாங்க. எனவே செஞ்ச வினையை திருப்பி நம்ம ரிவர்ஸ் பண்ணவே முடியாது. பாலை கறந்துட்டோம்னா திருப்பி அதை மடிக்கு செலுத்த முடியாது. இப்போ கறந்த பால் கறந்தது தான். அதை நம்ம சாப்பிட்டோ அல்லது கண்ணுக்குட்டிக்கு கொடுத்தோ எப்படியோ காலி பண்ணி தான் ஆகணும். திரும்ப அதை பசுக்கிட்ட நம்ம கொடுக்க முடியாது. அது மாதிரி வினையானது நாம் செய்த வினை, அதை நம்ம ரிவர்ஸ் பண்ணி சரி பண்ண முடியாது, அனுபவித்து தான் கழிக்கணும். சரி, இப்போ அந்த மாதிரி இந்த பாட்டை கற்றுக்கலாமா? இத்தனை யாமற்றை அறிந்திலேன் எம் பெருமான், இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம் பெருமான். பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம்.
பித்தரே என்று உம்மை பேசுவார்
பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம்.
பித்தரே என்று உம்மை பேசுவார்
முத்தினை மணி தன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த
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 வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே.
வித்தனே குருகாவூர் வெள்ளடை
வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே.
வித்தனே குருகாவூர் வெள்ளடை
வெள்ளடை நீ அன்றே. குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. அந்த குருகாவூர் அப்படிங்கிறதுல குருகாவூர் பீச்சில் வரும். சரியா? பாருங்க. வெள்ளடை நீ அன்றே குருகாவூர் வெள்ளடை, குருகாவூர் வெள்ளடை, குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. குருகாவூர் சமத்தில் எடுத்துடக்கூடாது, அது எங்கே வருதுன்றதை கவனமாக பார்க்கணும். இப்போ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறேன், குருகாவூர் வெள்ளைன்னு எடுக்கல, வெள்ளடைன்னு ஆரம்பிக்கிறேன். சமத்துலேருந்து எடுத்து கொண்டு போகிறேன். அப்போ எளிமையாக இருக்கும் பாருங்க. வெள்ளடை நீ அன்றே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. ஏன்னா குருகாவூர் வெள்ளடைன்னு நம்ம எடுக்க முடியாது. தாளம் எப்பயுமே இப்படி தான் தொடங்கும். இப்படிலேருந்து தாளம் தொடங்கி கொண்டு வர்றது கஷ்டம். அதனால் என்ன பண்ணுறோம், வெள்ளடை நீ அன்றே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சொல்லுக்கு ஒரு வலிமை கிடைக்கும். சரி, கடைசி பாட்டு. வழங்கனி பொழில் மல்கு வயலணிந்தழகாய
வளங்கனி பொழில் மல்கு வயலணிந்தழகாய
வழங்கனி பொழில் மல்கு வயலணிந்தழகாய
வளங்கனி பொழில் மல்கு வயலணிந்தழகாய
விளங்கொளி குருகாவூர் வெள்ளடை உறைவானே.
விளங்கொழி குருகாவூர் வெள்ளடை உறைவானே.
விளங்கொளி குருகாவூர் வெள்ளடை உறைவானை.
விளங்கொழி குருகாவூர் வெள்ளடை உறைவானே.
இளங்கிளையாரூரன் வனப்பகை அவள் அப்பன்.
இளங்கிளையாரூரன் வனப்பகை அவள் அப்பன்.
இளங்கிளையாரூரன் வனப்பகை அவள் அப்பன்.
இளங்கிளையாரூரன் வனப்பகை அவளப்பன்.
உளங்குளிர் தமிழ் மாலை பத்தர்கட்கு உரையாமே.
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 சரியா?